1000 மேலே பர்ச்சேஸ் பண்ணால் இந்த டிஷ்ஷும், 2000 அபவ் இந்த டிஷ்ஷு, 3000 அபவ்னா இந்த டிஷ்ஷு. இது வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரியான சம்பளமும் கொடுக்குறோம். இது இல்லைன்னா அந்த 10,000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே 3 லிட்டர் குக்கர் கொடுக்குறோம். இந்த எக்ஸ்போ எப்படின்னா டாப்ஸ் மேலாதான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஆக்சுவலாக இது என்னன்னா 8 ஸ்டேட்டை கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, என்ன மாதிரி மேனுஃபேக்சர் ஆகுது, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் அவங்க வியர் பண்ணுறாங்க. நம்ம வெரைட்டியில் கேட்கவே வேணாம், சும்மா மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். நிறைய ஷோ பண்ண முடியாது இல்லையா, அதனால ஒரு 4-5 பீஸ் மட்டும் நாங்கள் ஷோ பண்ணி காமிக்கிறோம். ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் உங்களுக்கு. நீங்கள் நேராக விசிட் பண்ணீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. கேரளா கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரியான செட் கலெக்ஷன்ஸு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரிஜினல் மிரர் ஒர்க் அந்த மாதிரியான பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இருக்கும். ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும். Pure cotton hand work pattern அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் ஜெய்ப்பூரில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எதுவுமே மிஷின் ஒர்க்கே கிடையாது, எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான். பியூர் ஹைப்பா. நம்ம ஷாப் நேம் வந்து variety tex. நம்ம ஷாப் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா மதுரை Anna nagar. அண்ணா நகரில் அம்பிகா காலேஜ் பக்கம், அம்பிகா காலேஜ் பக்கம் Post office, Post office ஆப்போசிட்டில் தான் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வந்து variety tex. இன்னைக்கு டோட்டலாக நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்போ போட்டிருக்கோம். இந்த எக்ஸ்போ வந்து நம்ம ஷாப்லேயே போட்டிருக்கோம். நம்ம ஷாப்லேயும் இந்த எக்ஸ்போ எப்படின்னா டாப்ஸ் மேலாதான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஆக்சுவலாக இது என்னன்னா 8 ஸ்டேட்டை கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, என்ன மாதிரி மேனுஃபேக்சர் ஆகுது, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் அவங்க வியர் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம போட்டிருக்கோம். இந்த எக்ஸ்போவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் எல்லாருக்குமேவும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமேவும் அவசியம் வரணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டு, அந்த ஒவ்வொரு ஸ்டேட்டையும் இப்போ பார்த்துருவோமா? டேட் வந்து December 14th to 24th, December 24th வரைக்கும். இதில் நிறைய ஆஃபர் இருக்குது. கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் அந்த ஆஃபர் நாங்கள் கொடுக்குறோம். ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த எக்ஸ்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அதனால் அவசியம் எல்லாரும் நேராக ஒருக்க விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது தமிழ்நாடு ஸ்டேட். இந்த state collections full and full chudi set கலெக்ஷன்ஸும் டாப்ஸ் கலெக்ஷன்ஸும். கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வெரைட்டியில் கேட்கவே வேணாம், சும்மா மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். நிறைய ஷோ பண்ண முடியாது இல்லையா, அதனால ஒரு 4-5 பீஸ் மட்டும் நாங்கள் ஷோ பண்ணி காமிக்கிறோம். ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் உங்களுக்கு. நீங்கள் நேராக விசிட் பண்ணீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. இது எல்லாமே நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குரிய கலெக்ஷன்ஸ். அடுத்து நீங்கள் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேட் கலெக்ஷன்ஸாக பார்க்குறோம். இது umbrella cut chudi set collections.
கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தமிழ்நாடு செக்ஷன் ஃபுல்லாகவேவும் சுடி செட் கலெக்ஷன்ஸும் டாப் செட் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. நிறைய எல்லாமே டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டேட் பார்ப்போமா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஸ்டேட் கேரளா. இந்த கேரளா கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரியான செட் கலெக்ஷன்ஸு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரிஜினல் மிரர் ஒர்க் அந்த மாதிரியான பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இருக்கும். Jewel neck pattern, jewel neck pattern பயங்கர ஒரு டிமாண்டான கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில். ஏன்னா இது வரைக்கும் மதுரையில் யாருமே கொடுக்காத கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக் தான். உங்களுக்காக ஒவ்வொரு ஸ்டேட்டாக பார்த்து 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 தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த எக்ஸ்போ வந்து டிசம்பர் 14th December 24 வரைக்கும் இந்த எக்ஸ்போ நாங்கள் பண்ணுறோம். கண்டிப்பாக இதில் எல்லாருமே நீங்கள் கலந்துக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். இப்போ பார்த்த இது கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேரளா ஸ்டேட். நெக்ஸ்ட் ஸ்டேட் பார்ப்போமா? நெக்ஸ்ட் பார்க்குற ஸ்டேட் வந்து ஜெய்ப்பூர். இந்த ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும். Pure cotton hand work pattern அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் ஜெய்ப்பூரில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எதுவுமே மிஷின் ஒர்க்கே கிடையாது, எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான். Pure cotton material. Jaipur கலெக்ஷன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே எல்லாமே யூனிக் தான். எல்லாம் பியூர் காட்டன், நல்ல ஒரு கலம்கரி காட்டன், ஹக்கோபா காட்டன், இது எல்லாமே ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. நம்ம சும்மா ஒரு டெமோ பிக் தான் காமிக்கிறோம். டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஸ்டேட் கர்நாடகா. இந்த கர்நாடகாவில் மோஸ்ட்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இண்டோ வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ்ல பயங்கர அல்டிமேட்டாக இருக்கும். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட் கலெக்ஷன்ஸுமே எப்படி இருக்கும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி நிறைய இருக்கும். இந்த பிளாக்ல இந்த ஷால் பேட்டர்ன், அஜ்ரக் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்களா, எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதெல்லாம் இண்டோ வெஸ்டர்ன் பேட்டர்ன். நம்ம கஸ்டமர் எல்லாருமே ரொம்ப டிமாண்டான பீஸ் அக்கா இந்த இண்டோ வெஸ்டர்ன் தான் நம்மகிட்ட ஏகப்பட்ட கஸ்டமர். இந்த இண்டோ வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பேண்ட்டு, இதுக்கு மேலே இந்த ஓவர் கோட் கலெக்ஷன்ஸ் நிறையா இந்த மாதிரியான collections, pure cotton, half white இந்த மாதிரி பேட்டர்ன். நெக்ஸ்ட் அந்த இண்டோ வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு எல்லோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவலில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம அடுத்த ஸ்டேட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஃபுல்லாகவே ஸ்டேட்டாக கொடுத்தா நல்லா இருக்காது இல்லையா? நம்ம பக்கத்தில் இருக்கிற யூனியன் டெரிட்டரிஸில் பாண்டிச்சேரி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இந்த யூனியன் டெரிட்டரிஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன கலெக்ஷன்ஸ்னால் எல்லாமே ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். 9XL வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. எல்லுலேருந்து 9XL வரைக்கும், எம்லேருந்து 9XL வரைக்கும் இருக்குது.
ப்ளஸ் சைஸ்லாம் போதும் போதுங்கிற அளவுக்கு நம்ம ஷாப்பில் இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் தான். ப்ரைஸ் அதை விட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும். இந்த எக்ஸ்போ வந்து நீங்கள் விசிட் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்தெந்த ஸ்டேட்டில் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற ஸ்டேட் ஆந்திரா. இந்த ஆந்திராவில் ஃபுல்லாகவேவும் நல்ல ஒரு சாஃப்ட் பட்டு, நல்ல ஒரு பனாரசி பட்டு, மங்களகிரி பட்டு, இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் பேண்ட்டு ஷாலு எல்லாமே செட்டாக வரும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே ஆந்திரா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ட்ரெண்டியாகவும் இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஆஃபர் நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம் சார். ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. ஒவ்வொன்றா ஆஃபர் நான் சொல்கிறேன். இது எல்லாமே ஆந்திரா கலெக்ஷன்ஸ் தான். ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இந்த ஸ்டேட்டில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் அடுத்த ஸ்டேட்டில் இருக்காது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் இருக்குது. இது வந்து ஓவர் கோட் பேட்டர்ன். இது ஃபுல்லாகவே ஆந்திரா ஸ்டைல் அந்த பேட்டர்ன் தான். இனி அடுத்த ஸ்டேட். இந்த எக்ஸ்போல ஆஃபரோ ஆஃபர்னு பார்த்தோம்னா பீகார். இந்த பீகாரில் வந்து 8 டாப்ஸ் 1000 ரூபாய். இந்த 8 டாப்ஸ் 1000 ரூபாங்கிறது நம்ம ஷாப்போட ஒரு சிக்னேச்சர் ஆயிடுச்சு. ஏன்னா தீபாவளிக்கு இந்த ஆஃபர் நாங்கள் கொடுத்தோம். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அக்கா கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்குலாம் இந்த ஆஃபர் இல்லைன்னு. கண்டிப்பாக இந்த உங்களே விட்டுருவோமா, அதனால இந்த ஆஃபர் பழையபடி கண்டினியூ பண்ணியிருக்கோம். 8 டாப்ஸ் 1000 ரூபாய், 3 சுடி செட்டு 1000 ரூபாய். இது எல்லாமே 3 சுடி செட்டு 1000 ரூபாய். நிறைய கலெக்ஷன்ஸ். இந்த எக்ஸ்போ வந்து 10 டேஸ் போடுறோம். 10 டேஸ்மேவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம், ஃபுல் அண்ட் ஃபுல். அப்புறம் 3 டாப்ஸ் 1000 ரூபான்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த பீகாரில் வந்து 3 டைப் ஆஃப் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபரில் இந்த ஸ்டேட்டில் மட்டும்தான் இந்த ஆஃபரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த ஸ்டேட்டை விட்டுட்டு வேறு ஸ்டேட்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு வேற ஒரு ஆஃபர் இருக்குது. அந்த ஆஃபரை இப்போ பார்ப்போம். பீகார் தவிர மீதி ஸ்டேட்டில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே 1000 மேலே பர்ச்சேஸ் பண்ணால் இந்த டிஷ்ஷும், 2000 அபவ் இந்த டிஷ்ஷு, 3000 அபவ்னு இந்த டிஷ்ஷு. இது வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரியான சம்பளமும் கொடுக்குறோம். இது இல்லைன்னா அந்த 10,000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே 3 லிட்டர் குக்கர் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஸ்டேட் மகாராஷ்டிரா. மோஸ்ட்லி இந்த மகாராஷ்டிராவில் வந்து நம்ம வந்து பாம்பே தான் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஃபுல்லாகவே அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே அல்ட்ரா மாடர்ன் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸு. நல்ல ஒரு செக்குடு பேட்டர்னில் ஓவர் கோட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பயங்கர ஒரு அல்டிமேட்டான கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லாக வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ். அந்த பாம்பே பேட்டர்ன் எல்லாமே மகாராஷ்டிராவில். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்.
குவாட் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் தான் இருக்கும். ஃபுல்லாக இந்த மகாராஷ்டிராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்ஸ் மட்டுமே ஒரு 20,000 30,000 டாப்ஸ் கிட்ட இருக்குது. போதும் போதுங்கிற அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. இந்த மாதிரியான ஒரு லாங் ஷார்ட்டும் இல்லாத ஒரு மேக்ஸி பேட்டர்ன், இல்லை நல்ல ஒரு வெஸ்டர்ன் மேக்ஸி. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் மோஸ்ட்லி இந்த மகாராஷ்டிராவில் இருக்குது. எல்லா ஸ்டேட்லேயுமே ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய இந்த எக்ஸ்போவோட டெமோ பார்த்தீங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ்லாம் ஒரு கிளான்ஸ் தான் காமிச்சோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா தான் நிறைய கலெக்ஷன்ஸை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த எக்ஸ்போ வந்து டிசம்பர் 14th December 24 வரைக்கும் கொடுக்குறோம். 10 டேஸ் இந்த எக்ஸ்போ இருக்குது. இந்த எக்ஸ்போவில் வந்து நிறைய ஆஃபரும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சான்ஸை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கூப்பிட்டுக்கிறேன். அனைவரும் வருக, ஆதரவு தருக. நன்றி, வணக்கம்.